இன்று பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரத்தநாடுவை சார்ந்த மரியாதைக்குரிய அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை உரிமையாளர் மரியாதைக்குரிய திரு பார்த்தீபன் அவர்கள் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் தீபாவளியை முன்னிட்டும் மற்றும் மளிகை சாமான்கள், அரிசி வழங்கினார்கள். மூன்று வேளை உணவு வழங்கினார்கள். மரியாதைக்குரிய அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை நிறுவனர் திரு பார்த்தீபன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று மூன்று வேளை உணவளித்த பார்த்தீபன் அவர்களுக்கு அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உணவுப் பொருட்கள், அரிசி, பருப்பு வழங்கியதற்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்களுக்கு நன்றி. உணவுக்கு மூன்று வேளை உணவு கொடுத்ததுக்கு, மளிகை ஜாமான், அரிசி கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. அவர்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று எங்கள் அறக்கட்டளை வம்சம் வம்சம் அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மரியாதைக்குரிய பார்த்தீபன் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை ஒரத்தநாடு அவர்கள் நமக்கு ந நலன் கருதி தீபாவளியை முன்னிட்டு மளிகை பொருட்கள், அரிசி, உணவு முதலியவற்றை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் வம்சம் அறக்கட்டளை சார்பாக மனம மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் சீரும் சிறப்புமாக நீண்ட நீண்ட நாள் வாழ்ந்து வாழ வேண்டும் என்றும் எங்களுடைய வம்சம் அறக்கட்டளை சார்பாக ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். இப்படிக்கு வம்சம் அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று திரு பார்த்தீபன் சார் அவர்கள் கருணை உள்ளன்போடு குழந்தைகள் நலன் கருதி நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று இரவு உணவு அளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி. நன்றி.